ஓசூரில் பண மோசடி வழக்கில் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு பதிவு செய்ததற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் தொழில்நுட்ப பிரிவு செயலாளராக உள்ள வழக்கறிஞர் கனல் கதிரவன் மீது பொய் வழக்கு பதியப்பட்டுள்ளதாக கூறி அதிலிருந்து அவர் பெயரை நீக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் மற்றும் வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகியாக ஓசூரை சேர்ந்த கதிரவன் என்பவர் உள்ள நிலையில் சிலர் அவரது பண்ணை வீட்டில் பணத்தை இரட்டிப்பு செய்து தவறாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பெயரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் இந்த பண மோசடி விவகாரத்தில் வழக்கறிஞர் கதிரவனுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறி முதல் தகவல் அறிக்கையில் அவரது பெயரையும் சேர்த்து வழக்கு பதிவு செய்தனர். இதனை கண்டிக்கும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், பாமகவினர் உள்ளிட்டோர் காவல்துறையின் இந்த நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பண மோசடி வழக்கில் சற்றும் தொடர்பில்லாத தங்கள் வழக்கறிஞர் மீது பொய்யான புகாரின் பெயரில் பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறி அவரது பெயரை இந்த வழக்கிலிருந்து நீக்க வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் பாலு தெரிவிக்கையில், இந்த வழக்கு விவகாரத்தில் குற்ற சம்பவம் நடைபெற்ற இடம் வழக்கறிஞருக்கு சொந்தமான இடம் என்பதால் மட்டுமே வழக்கறிஞர் பெயரை சேர்த்துள்ளனர். மேலும் இதில் வழக்கறிஞருக்கும் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது உறுதி. எனவே இந்த வழக்கில் இருந்து அவரது பெயரை நீக்கி அவரை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்குகளை போடுவதை காவல்துறையினர் வாடிக்கையாக கொண்டுள்ளனர். காவல்துறையும் நீதித்துறையும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதே ஆரோக்கியமானது என்பதால் இதுபோன்ற பொய் வழக்கு
மாநில ஐடிவின் செயலாளராகவும் கீழமை நீதிமன்ற கூட்டமைப்பினுடைய மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றி வரக்கூடிய அன்புக்குரிய வழக்கறிஞர் கனல் கதிரவன் அவர்கள் மீது காவல்துறையினர் தொடர்ந்த பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் விடுத்த அறிக்கையின் அடிப்படையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நடைபெற்ற அந்த குற்ற நிகழ்விற்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் எந்த துளியளவும் தொடர்பில்லாத கனல் கதிரவன் மீது பொய் வழக்கை காவல்துறையினர் போட்டிருக்கிறார்கள். அந்த குற்ற நிகழ்வு நடைபெற்ற இடம் வழக்கறிஞர் கனல் கதிரவனுடைய இடமாக இருக்கிறது என்பதற்காகவே இந்த வழக்கில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
குற்ற நிகழ்வு நடந்தபோது அவர் இந்த ஊரில் இல்லை, பெங்களூரில் தன்னுடைய மனைவிக்கு மருத்துவ சேவை செய்து வந்திருக்கிறார். ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர் அன்புக்குரிய வழக்கறிஞர் கனல் கதிரவன் அவர்கள். காவல்துறையினர் இந்த குற்ற நிகழ்வு பெரும் குற்றம் என்பதனால் உடனடியாக குற்ற நிகழ்வு நடைபெற்ற அந்த இடத்தினுடைய உரிமையாள உரிமையாளராக இருக்கக்கூடிய கதிரவன் மீதும் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அது விசாரிக்கப்படுகின்ற பொழுது அந்த குற்றவாளிகளுக்கும் அந்த குற்ற நிகழ்விற்கும் கதிரவனுக்கும் தொடர்பில்லை என்பது காவல்துறையினருக்கு தெரிய வருகிறது. எனவே இதனுடைய நியாயத்தை உணர்ந்து வழக்கறிஞர் கனல் கதிரவனை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் மீது இது போன்ற பொய் வழக்குகள் பதிவு செய்வதை காவல்துறையினர் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சாதாரணமாக தவறு நடத்தக்கூடிய குற்ற நிகழ்வில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்களை நாங்களே தண்டிக்கிறோம். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் இதுவரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை நாங்கள் அவர்கள் பணியை அவருடைய பதிவை நீக்கம் செய்கிறோம், பல்வேறு தண்டனைகளை வழங்குகிறோம். காவல்துறையினர் கொடுக்கக்கூடிய புகார்கள் மீது கூட நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். எனவே இது போன்ற சூழலில் காவல்துறையினர் வழக்கறிஞர்கள் மீது இது போன்ற பொய்யான வழக்குகளை பதிவு செய்வதை தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் இணைந்து பணியாற்றுவதுதான் நீதிமன்றத்திற்கும் நீதி பரிபாலனத்திற்கும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் துணையாக இருக்கும், உதவியாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நீண்ட காலமாக எனக்கு தெரிந்தவர், நிச்சயமாக இதனுடைய நியாயத்தை உணர்ந்து கனல் கதிரவனை அந்த வழக்கிலிருந்து விடுவிப்பார் என்று நான் இந்த நேரத்தில் நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்துவோம். தமிழகம் முழுவதும் இதற்காக கீழமை நீதிமன்றங்களில் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றெல்லாம் அந்த வழக்கறிஞர் சங்கங்கள் முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய சூழல் ஏற்படாமல் இந்த வழக்கிலிருந்து கனல் கதிரவனை விடுவிக்க வேண்டுமாய் உங்கள் சார்பாக இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.